ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER YouTube இணைந்து கொள்ள யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றுக்கிறோம். நான் பிரியமானவர்களே, உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிக்க பண்ணுகிற நல்ல தெய்வத்தை நாங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். இந்த நாட்களிலே எல்லாரும் மனுஷனுடைய வாழ்க்கையிலும் பலவீனமான அறிக்கைகள், பலவீனமான வார்த்தைகளை நாங்கள் பிரயோகிப்பது உண்டு. எந்த காரியத்தை எடுத்தாலும் என்னால் முடியாது, படிக்க முடியாது, தொழில் செய்ய முடியாது, ஆண்டவர் என் எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள முடியாது, என்னால் ஒன்றும் செய்ய எனக்கு பலன் இல்லை, எந்த நம்பிக்கை என்னிடத்தில் என்று எப்படிப்பட்ட பலவீனமான வார்த்தைகளை அறிக்கை செய்து எங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை நாங்களே தடைக்கற்களாக இருக்கிற சூழ்நிலைகள் உண்டு. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை எல்லாவற்றையும் மாற்றி போடத்தக்கதான ஒரு வார்த்தை நம்முடைய வேதத்தில் உண்டு. பிலிப்பியர்கள் இந்த புத்தகம் 4ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு. ஆமென். அவர் வார்த்தையை சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அந்த நம்பிக்கையோடு நீங்கள் எடுக்கிற ஒரு காரியங்களை நீங்கள் செய்கிற போது, எடுக்கிற முயற்சிகளை நீங்கள் செய்கிற போது தேவன் பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னும் சில நாட்களுக்கு முன்பாக என்னுடைய வாழ்க்கையில் இப்படித்தான், நான் எதை எடுத்தாலும் என்னால் முடியாது, நடக்காது என்ற ஒரு பலவீனத்தோடு கூட இருந்தேன். இந்த வார்த்தையை நான் வாசித்து தியானித்த போது இந்த வார்த்தை எனக்கு ஒரு பலத்தை கொடுத்தது, எனக்கு நம்பிக்கை வந்தது, எனக்கு ஒரு விசுவாசம் வந்தது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அந்த பலத்தோடு கூட தான் இந்த 24 வருஷம் தேவனுடைய ஊழியத்தை செய்ய தேவன் எனக்கு பெரு கிருபை பாராட்டினார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்படிப்பட்ட பலவீனங்களாக இருக்கலாம், உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசு, உங்களை நடத்துகிற கிறிஸ்து இயேசு, உங்களை அழைத்தவர் இயேசு கிறிஸ்து, என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறபடியினால் ஒரு நாள் உங்களுடைய பலவீனமாய் உங்களை தள்ளி விடுகிறவர் அல்ல. உங்களுக்கு இருக்கிறதை கொண்டு உங்களை பயன்படுத்த என் தேவனால் முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் அறிக்கை செய்கிற போது பலவீனமான வார்த்தைகளை அறிக்கை செய்யாதீங்க. இந்த பலவீன வார்த்தைகளை உங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடாது. காரணம், நீங்க சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. என்னால் படிக்க எனக்கு பலன் உண்டு, எனக்கு தொழில் செய்ய எனக்கு பலன் உண்டு, என் எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள எனக்கு பலன் உண்டு, நான் எடுக்கிற முயற்சிகளில் என் நம்பிக்கை உண்டு, நான் எதிர்காலத்திலே மேன்மையான காரியங்கள் செய்வேன் என்ற அந்த நம்பிக்கையோடு கூட அந்த பலத்தை குறித்து நீங்கள் அறிக்கை செய்வீர்களா இருந்தால் கர்த்தர் தாம் கூட இருந்து கரம் பிடித்து வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால் தன் வார்த்தையை சொல்லுகிறது, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க பலவீனமானவர்களாய் இருக்கலாம், ஒருவேளை அநேக அடிகளை வாங்கினது நிமித்தம், அநேக தோல்விகளை சந்தித்த நிமித்தம், அநேக வார்த்தைகள் உங்களுடைய இருதயத்தில் சுட்டது நிமித்தம் இன்னைக்கு தோல்வி மனப்பாடு இருக்கிறவர்களாய் இருந்தால், இன்றைக்கு நீங்கள் நம்பும் போது தேவனுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஏதோ ஒரு தேசத்தின் மூலையிலிருந்து ஆண்டவர் இனி என்னால் முடியுமா, இது நான் செய்ய என்னால் பலன் இருக்கா, இல்லை நான் படிப்பேனா, இல்லை முன்னுக்கு வருவேனா, இந்த தொழிலில் நல்ல காரியத்தை அடைந்து கொள்வேனா, அல்லது எப்படிப்பட்ட பலவீனங்களை எல்லாவற்றையும் நீக்கப்பட்டு இன்றைக்கு சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று அந்த வார்த்தை நீங்கள் பிடித்துக் கொண்டு ஜெபிக்கிற போது தேவன் உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில கிரியை செய்ய உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு தீர்மானம் எடுத்து அந்த வார்த்தையை பிடித்த பிற்பாடு நான் எந்த ஒரு காரியம் எது வந்தாலும் என்னால் முடியாது என்று சொல்ற வார்த்தை கிடையாது. எனக்கு முடியும் என்னை பலப்படுத்த கிறிஸ்து இயேசுவினால். அது எதுவா இருந்தாலும் என்ன காரியமா இருந்தாலும், ஏனால் எனக்குள் இருக்கிற உலகத்தில் இருக்கிற பார்க்கிலும் பெரியவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள் இருக்கிற இயேசுவானவர் உலகத்தில் உள்ளவனை பார்க்கிலும் அவர் பெரியவர். அவர் பெரிய காரியங்கள் செய்கிறவர். எனவே அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற கடவுள். எனவே நீங்கள் நம்புகிற போது உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்வார். அந்த நாட்களில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் என்னால முடியாது, என்னால் படிக்க முடியாது, தொழில் செய்ய முடியாது, இந்த பிள்ளைகளை கரை சேர்க்க முடியாது, என்னால் வாழ்க்கையில முன்னோக்கி வர முடியாது என்று ஒரு பலவீன வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது சுற்றி இருக்கிற ஜனங்கள் உங்களால் முடியாத உங்களை தாழ்த்தி கொண்டிருக்கிறார்களா? இல்லை உங்களை தாழ்மைகள் கொண்டு தள்ளி கொண்டிருக்கிறார்களா? எல்லாத்தையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்க. உங்களை பலப்படுத்த கிறிஸ்து இயேசுவினால் சொல்லுங்க, எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. நீங்க செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஏன்னா இந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு, இந்த வார்த்தைக்கு ஜீவன் உண்டு, இந்த வார்த்தை நிச்சயமாய் கிரியை செய்யும் பிரியமானவர்களே. எனவே என்னை பலப்படுத்த கிறிஸ்து இயேசுவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை அறிக்கை செய்து நீங்கள் ஒவ்வொரு என்னென்ன காரியங்களை முயற்சிக்கிறீர்களோ, எடுக்கிற காரியங்களை வார்த்தையை பிடித்து நீங்கள் ஜெபித்து முன்னோக்கி போங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை எங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமான சகோதரி சகோதரியே, இந்த வேளையிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கணும் யாரா இருந்தாலும் ஒரு பலவீனத்தோடு நீங்க இருக்கிறீங்களா? ஒரு சோர்ந்து போன மனநிலையோடு கூட இருக்கிறீங்களா? அல்லது சோர்ந்து போன நீங்க மன தன்மையில இருக்கிறீங்களா? இன்றைக்கு சொல்லுங்க, என்னை பலப்படுத்த கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. என் தொழிலை முன்னுக்கு கொண்டு வர எனக்கு பலன் உண்டு. எனக்கு படிக்க என் பலன் உண்டு. என் குடும்பத்தை கரை சேர்க்க எனக்கு பலன் உண்டு. இந்த ஊழியத்தை எனக்கு பலன் உண்டு என்று அந்த நம்பிக்கையோடு நீங்கள் எழும்பி இருந்தால் தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதி உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, என்னை பலப்படுத்த கிறிஸ்து இயேசுவினால் எங்களை எல்லாவற்றையும் செய்ய பலன் அவர் தருவார். அவரை நம்பும் போது, அவரை சார்ந்து கொள்ளுகிற போது, அவரை பிடித்துக் கொள்ளுகிற போது முடியாததை முடிப்பித்துக் கொடுத்து அவர் என்னோடு உங்களோடு கூட இருக்க என்பதை காண்பித்துக் கொடுப்பார். இந்த வேளையில் சத்தத்தை கேட்டு யாரா இருந்தால் என்று சொல்லுங்க, என்னை பலப்படுத்த கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. ஏதோ ஒரு தேசத்தின் மூலைகளில் இருந்து வேதனையோடு போராட்டத்தோடு இன்றைக்கு தொழில் நிமித்தம் இல்லாட்டி தனிமை நிமித்தம் போராடி கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. அந்த வார்த்தை உங்களை நோக்கித்தான் வருகிறது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு அந்த நம்பிக்கையோடு நீங்கள் எழும்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களோடு கூட இந்த கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை ஜீவன் உள்ள, இந்த வார்த்தை உண்மை உள்ளது, பிடித்துக் கொள்ளுங்க. அவர் வாழ்க்கையை மாற்றி உயர்த்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்க. உடைய பலவீனமாய் இருக்கலாம், அதரியமா இருக்கலாம், சோர்வாய் இருக்கலாம். இன்றைக்கு சொல்லுங்க, என்னை பலப்படுத்த கிறிஸ்து எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனை தருவார் என நம்பிக்கையோடு கூட என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையிலே என்னை பலப்படுத்த கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்ற நம்பிக்கையோடு விட ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாராய் இருந்தாலும் எழுந்து பிரகாசிக்க உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, தங்கள் படிப்பின் நிமித்தம், ஆண்டவரே, தொழில் நிமித்தம், அவர் செய்கிற எல்லா முயற்சி நிமித்தம் என்னால் முடியாத என்று பலவீனத்தை கட்டுக்குள்ளாக இருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தை அந்த பலவீனங்கள் நீங்கி என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு நம்பிக்கையோடு எழும்பத்தக்கதாய் இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உன் பலவீனத்திலும் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னீங்கப்பா. ஆண்டவர், பலன் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு குடும்பத்துக்குள்ளாய் கடந்து வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். என் குடும்பத்தை கட்ட எனக்கு கர்த்தர் பலன் கொடுப்பார். என் பிள்ளைகளோட வாழ்க்கை கட்ட எனக்கு பலன் கொடுப்பார். என் வீட்டை கட்ட எனக்கு பலன் கொடுப்பார். என்னால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு நம்பிக்கை நீங்க எழும்பும் போது கர்த்தர் கிரியை செய்வேன் என்று சொல்லி இருக்கிறீங்க. அந்த நம்பிக்கை அந்த வாழ்க்கையில கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற யாவரையும் ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. தேவநீர் சகலவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர். நீங்க செய்ய நினைக்கிற காரியம் தடைப்படாது கர்த்தாவே. ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அந்த பலன் உங்களை நடத்தும், ஆசீர்வதிக்கும், உயர்த்தும், மேன்மையான காரியங்களை செய்யும். கர்த்தர்தான் என்னை உங்களை ஆசீர்வதிப்பாராக. பயப்படாதீங்க, முன்னோக்கி போங்க. எங்கள் ராஜா உங்களுக்கு முன்பாய் கடந்து செல்வார். God bless you. கர்த்தர் நடத்துவாராக.